கனடாவில் பணப்பற்றாக்குறையா? இந்த மூன்று நம்பகமான முதலீட்டு வழிகள் தொண்ணூறு நாட்களில் உங்களுக்கு உதவும். ஹலோ கனடா தமிழர்களே, கையில பணப்பற்றாக்குறையா? என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறீங்களா? Don't worry. அடுத்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள உங்க ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனை மேம்படுத்த நாங்க மூணு நம்பகமான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸை உங்களுக்கு சொல்லித்தர போறோம். முதல்ல கேரண்டீட் இன்வெஸ்ட்மெண்ட் சர்டிஃபிகேட்ஸ், அதாவது ஜிஐசிஸ். ஜிஐசி என்பது ஒரு வங்கியில் அல்லது நிதி நிறுவனத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு, உதாரணமாக தொண்ணூறு நாட்களுக்கு, உங்கள் பணத்தை முதலீடு செய்யும் ஒரு வழிமுறை. இதற்கு ஈடாக அந்த வங்கி உங்களுக்கு ஒரு நிலையான வட்டி வீதத்தில் லாபத்தை உத்தரவாதம் செய்யும். காலக்கெடு முடிந்ததும் நீங்கள் முதலீடு செய்த பணத்தையும் அதனுடன் சேர்த்த வட்டியையும் திரும்பப் பெறுவீர்கள். இது ரொம்பவே சேஃபான ஒரு ஆப்ஷன். ரிஸ்க் எடுக்க விருப்பமில்லாதவங்களுக்கு இது பெஸ்ட். அடுத்து ஹை இன்ட்ரெஸ்ட் சேவிங்ஸ் அக்கவுண்ட்ஸ், அதாவது ஹெச்ஐஎஸ்ஏஸ். ஹெச்ஐஎஸ்ஏஸ் என்பது சாதாரண சேமிப்பு கணக்குகளை விட கணிசமாக அதிக வட்டி வீதங்களை வழங்கும் ஒரு சேமிப்பு கணக்கு வகையாகும். இது முதன்மையாக சேமிப்பதற்கானது என்றாலும் அதிக வட்டி காரணமாக உங்கள் பணம் விரைவாக வளர உதவும். உங்க பணத்தை சும்மா பேங்க்ல வைக்காம கொஞ்சம் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் வாங்கலாம். மூணாவதா ஷார்ட் டேர்ம் இடிஎஃப்ஸ், அதாவது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ். இடிஎஃப் என்பது பங்குகள், பத்திரங்கள் அல்லது வேறு சொத்துகளின் தொகுப்பாகும். இது பங்கு சந்தையில் தனிப்பட்ட பங்குகளைப் போலவே வர்த்தகம் செய்யப்படுகிறது. குறுகிய கால இடிஎஃப்கள் பொதுவாக குறுகிய முதிர்வு காலங்களை கொண்ட பத்திரங்கள் அல்லது பண சந்தை கருவிகளில், அதாவது மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல முதலீடு செய்கின்றன. இது கொஞ்சம் மார்க்கெட் பத்தி தெரிஞ்சவங்களுக்கு ஏற்றது. ஆனா தொண்ணூறு நாள்ல கூட ஒரு நல்ல ரிட்டர்ன் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மூணு வழிகளையும் எப்படி உங்க ஃபினான்ஷியல் கோல்ஸ்க்கு ஏற்ப பயன்படுத்தலாம்னு டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ உங்க பணப்பற்றாக்குறையை போக்கி ஒரு நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டார்ட் கொடுக்க இந்த டிப்ஸ் உங்களுக்கு உதவும். Stay tuned.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.